பிரித்தானியாவின் லண்டனில் இருந்து இலங்கைக்கு சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பிரஜை விஜயசுந்தரம் சங்கர் என்பவரே நேற்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசாவின் வாதத்தை அடுத்து அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானிய பிரஜையான சங்கர் விடுதலை புலிகள் மீள் உருவாக்கத்திற்காக நிதி திரட்டி இலங்கைக்கு அனுப்பியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் 2012ஆம் ஆண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதுடன் அவருக்கு எதிராக பயண தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தனது தாயாரின் இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்காக கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இலங்கை சென்றபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் சங்கர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரித்தானிய பிரஜையான சங்கரை கைது செய்தமை சட்ட ரீதியற்றது என ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா வாதிட்டார். 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் பல நூறுகணக்கான அப்பாவிகள் கைது செய்யப்பட்ட பொழுது இந்த சந்தேக நபரும் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இவர் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்த முடியாத நிலையில் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்னர் 2010ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு சென்று புகலிடம் கோரிய நிலையில் பிரித்தானிய பிரஜா உரிமையும் பெற்றுக்கொண்டார். போலீசார் 2012இல் சந்தேக நபர் சங்கருக்கு எதிராக நிதி சேகரித்ததாக நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்து விசாரணை செய்த போதிலும் 2024ஆம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை இவருக்கு எதிராக போலீஸ் விசாரணையில் நீதிமன்றத்தில் எவ்வித சான்றுகளும் முன்வைக்கப்படவில்லை. சந்தேக நபர் எந்த குற்றத்தை புரிந்தார் என்பதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கைகளில் போலீசார் தெளிவாக குறிப்பிடவில்லை. 2010ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை சந்தேக நபர் இலங்கைக்கு எந்த விஜயமும் மேற்கொண்டிருக்கவில்லை என்பதை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. குற்றப்புலனாய்வு போலீசாரினால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் நிதி அனுப்பப்பட்டதாக கைது செய்யப்பட்டார். ஆனால் விசாரணையில் தனது பெற்றோருக்கே நிதி அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. பெற்றோருக்கு நிதி அனுப்புவது குற்றமா என்ற வாதத்தையும் சட்டத்தரணி முன்வைத்தார். இவ்வாறான சட்ட ரீதியற்ற கைதுகளினால் புலம்பெயர் தமிழர்களின் வெளிநாட்டு முதலீடுகள் குறைவடைவதுடன் சுற்றுலாத்துறையிலும் பாரிய பாதிப்புகள் ஏற்படும் என்பதுடன் இது இலங்கை பொருளாதாரத்தில் வீழ்ச்சியையும் ஏற்படுத்தும் என ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா சுட்டிக்காட்டியுள்ளார்.